ஓம் சாய்ராம்.
சீரடிக்கு செல்ல தயாராக இருங்கள். பாபா உங்களை சீரடிக்கு அழைக்கும் காலம் வந்துவிட்டது. சாயை தரிசிக்க வேண்டும் என்று பல நாள்களாக நீங்கள் எண்ணி ஏங்கிக் கொண்டிருந்த உங்கள் எண்ணத்தின் மீது சாய் பரிவு கொண்டதால் இப்போது சீரடிக்கு வரவழைக்க தயாராகிவிட்டார். சாயியின் தரிசனம் பரிபூரணமாக கிடைக்கும். அங்கு சாய் உங்களுக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தி அவரின் பரிபூரண அருளை வாரி வழங்கி மகிழ்ச்சி கடலில் உங்களை மூழ்கடிப்பார். அதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். அன்று சாய் பாபாவை உணர்வுபூர்வமாக உணர்ந்து ஆனந்த கண்ணீர் விடுவீர்கள். மனதார நன்றி சாய் அப்பா என்று சொல்வீர்கள். இது மிக மிக விரைவில் நிச்சயம் நடக்கும். ஏனென்றால் இது சாய் சொல் வாக்கு. சகல நன்மைகளும் கைகூடும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.